வணக்கம்.
வணக்கம்.
ராம்ஸ் டூரிங் டாக்கீஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கும் என் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சமாதானம். சிறப்பு. அந்த
இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா,
அதுக்கு முன்னாடி நம்ம புத்தாண்டுக்கு நம்ம ஒரு பாடல் வெளியிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா ஆமா,
ஒரு முன்னோட்டம். அதை பத்தி கொஞ்சம் நீங்க ஆஸ் எ டைரக்டரா சொல்லிருங்க.
நம்ம ஒரு சின்ன வெப் சீரிஸ் மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு பாடல் ஒன்று தயார் பண்ணியிருந்தோம். அது புத்தாண்டு அன்னைக்கு வெளியிட்டிருந்தோம். நிறைய நண்பர்கள் ஆதரவு தெரிவித்தார்கள்.
அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்களை வாழ்த்துக்களை எதிர்நோக்கி இது வெப் சீரிஸ்ன்னு சொல்ல முடியாது, ஷார்ட் ஃபிலிம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்க ஷார்ட்லேயே ஷார்ட்டா பண்றோம்.
ஆமாம் ஆமாம்,
சின்ன சின்ன மூமெண்ட்ஸை வந்து நாங்க என்ன சொல்றது கேப்சர் பண்ணி அதை ஒரு ட்ரையலா தான் நாங்க பண்றோம்.
பண்ணுறோம்.
அதுவும் மக்களுடைய உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு ஒரு நம்பிக்கையில அதை அடுத்தடுத்து பண்றோம். ஸோ அதற்கான ஒரு பிரத்யேக பாடல் தான் நாங்கள் வந்து நியூ இயருக்கு விட்டுருந்தோம். ஸோ அது எல்லாமே நல்லா வரவேற்பு கிடைச்சிது.
ஆமாம், நிறைய நண்பர்கள்.
இதுதான் அதோடைய டேரக்டரு. ஸோ அதனால அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. அது இல்லாமல் அதனுடைய அடுத்த எபிசோட்ஸும் வரக்கூடிய கால அடுத்தடுத்த வாரங்களில் வரும்.
ஆமாம்,
கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சிரோம். ஸோ அதுக்கும் உங்கள் ராம் ஸ்டோரி டாக்கீஸ்க்கு ஆதரவுகளை கொடுத்து எங்களை வாழ்த்துங்கள்.
நன்றி நன்றி. ஆதரவு
சரி, ஆமா, மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஆமாம்,
சிறப்பு.
சிறப்பு.
இன்னைக்கு நம்ம ராம் ஸ்டோரி டாக்கீஸ்ல வந்து என்ன பார்க்க போறோம்னா, சின்ன தம்பி தமிழ் திரையுலகில் வந்து முக்கியமான படங்களை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
சின்ன தம்பி,
ஸோ அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் வந்து சின்ன தம்பி.
சின்ன தம்பி,
பிரபு, குஷ்பு, கவுண்டமணி, ராதாரவி, மனோரமா, இந்த மாதிரி எல்லாமே அந்த 90ஸ்ல ஃபேமஸான எல்லா ஆக்டர்ஸுமே அதில் இருப்பாங்க.
கவுண்டமணி, ராதாரவி, மனோரமா
பி வாசு அவங்க வந்து டைரக்ட் பண்ண படம்.
டைரக்ட் பண்ணிருங்க.
ஸோ தமிழ் மட்டும் இல்லாம மற்ற எல்லா மொழிகளிலுமே, மலையாளம் சரி, கன்னடாவும் சரி, கன்னடால டீப் கன்னடா கிராமத்தை வரைக்குமே இந்த படம் வந்து ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் மீட் ஆகிருக்கிற படம். ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த படத்தை பத்தி நம்ம இன்னைக்கு டீகோட் பண்ண போறோம். ஸோ அதை நம்ம அந்த டைம்ல எப்படி இருந்துச்சு, அது ஏன் சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்க போறோம். ஸ்டோரின்னு பார்த்தோம்னா சின்னதுதான்.
சின்ன அதுதான்.
ஒரு இன்னசென்ட் பாய், அவர் இன்னசென்ட் பாய், அவருக்கு எல்லாமே தெரியும்.
ஆமாம், தெரியும்,
7 கட்டில பாடுவாரு, சரிங்களா, எழுந்து ஆடுவாரு, எல்லாம் பண்ணுவார். ஆனா தாலினா என்னன்னு தெரியாது.
என்னன்னு தெரியாது. காதல்னாலே என்னன்னு தெரியாது அவரு.
ஆமா, அப்படி ஒரு ஆமா, அந்த மாதிரி பிள்ளைங்களெல்லாம் காதலிக்காங்க.
அதனால அந்த பொண்ணு காதலிக்க அவரை.
ஸோ அந்த பொண்ணு காதலிச்சு, அது பணக்கார வீட்டு பொண்ணு, வழக்கம் போல பணக்கார வீட்டு பொண்ணு.
பொண்ணு.
3 அண்ணன்மார்கள் இருப்பாங்க. அவங்க பாசம் மலையில தாங்கி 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 அந்த பொண்ணு அப்படியே அடகாத்து வச்சிருப்பாங்க.
ஆமா, தாங்கி தாங்கி தாங்கி. ஆமா,
ஸ்கூலுக்கு கூட அனுப்ப மாட்டாங்க. 4 டீச்சரை வீட்டுல வச்சு டீச்சர் அந்த பொண்ணு எப்படிதான் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆச்சோ அதெல்லாம் கேட்டா நம்மள கிரிஞ்சுன்றுவாங்க.
டீச்சரை வீட்டுல வச்சு எடுப்பாங்க. அது டைரக்டர் கேட்கணும்.
ஸோ அந்த பொண்ணுல லவ் பண்ணி அப்புறம் குடும்பத்துல பிரச்சனை வந்து அந்த பொண்ணு ஸ்ட்ராங்கா அந்த லவ் அவங்க குடும்பத்துக்கு கன்வே பண்ணி அவங்க சின்ன தம்பியை வந்து உங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் ஸ்டோரி.
ஸ்டோரியோட லைன்.
வழக்கம் போல சின்ன ஸ்டோரி தான். ஆனா அது அடைஞ்ச ஹிட் வந்து எப்படின்னா 365 நாள் சக்சஸ்ஃபுல்லா ஓடி இருக்குது படம்.
ஓட்டின படம்.
ஸோ அதுல வந்து உங்களுக்கு காதல் இருக்கும், காதல் இருக்கு, சென்டிமெண்ட் இருக்கும், ஃபைட் இருக்கும், காமெடி இருக்கு, ஸோ எல்லாமே இருக்கும்.
காதல் இருக்கும், ஃபைட் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு கமர்ஷியல் பேக்கேஜா எல்லாமே இருக்கும்.
பேக்கேஜா இருந்த படம். பாடல்கள் நோ சான்ஸ், இளையராஜா.
இளையராஜா ஐயாவோட பாடல்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஆமா, படத்துல 6 பாடல்கள்.
அதுல
டைட்டில் கார்டு போட்டோடனே ஒரு பாட்டு வரும், அதே மாதிரி எண்டு கார்டு போடும்போதும் ஒரு பாட்டு வரும்.
ஒரு பாட்டு.
ஸோ ரெண்டுமே மெகா ஹிட் பாடல்கள்.
ம்.
அதுக்கு இடையில வர சாங்ஸுமே நல்ல ஹிட்டு. எல்லா பாட்டுமே நல்ல பாட்டு தான் உங்களுக்கு.
ஹிட்டான படம்.
எதுவுமே கொஞ்சம் ஸ்டார்டிங்ல வந்து இந்த தூளியிலே ஆட வந்த வானத்து மின்விளக்கு, அதுலலாம் வந்து அந்த காலத்துல கேட்காத ஆளே கிடையாது.
ஆட வந்தவன். ஆமா.
இன்னைக்கு நீங்க கேட்டு பாருங்க, எஸ்பியோட தூளி தாலாட்டு பாட்டுற மாதிரி எல்லாம் இருக்கும்.
தாய் பாசத்தை முன்னிறுத்தி தாலாட்டு பாட்டு மாதிரி இருக்கும்.
இன்னும் பாத்தீங்கன்னா அந்த பாட்டு ஆரம்பிக்கும் போது மாப்பிள்ள ஒரு குழந்தை அழுவும், அழுவும்.
அதுக்கு ஒரு சீன் வச்சிருப்பாங்க.
அப்பதான் வந்து அம்மா வந்து சாப்பாடு வைக்க போகும். ஐயோ என் பிள்ளை பசிக்குது என்ன பண்ணுன்னு தெரியலன்னொடனே சின்ன தம்பி அங்கேயே பாடுவாரு பாட்டு.
ஆமா. உடனே இவர் பாட ஆரம்பிச்ச வந்து
சின்ன தம்பி பாட ஆரம்பிச்சுட்டான், இன்னைக்கு இன்னுமே என் பிள்ளைக்கு பசிக்காது.
பசிக்காது அப்படிம்பாரு.
அந்த மாதிரி உணர்ச்சி ததும்பும் காட்சிகள் நிறைந்த படம் தான் சின்ன தம்பி.
ஆமா.
ஸோ அந்த ஒரு பாட்டு இருக்கும்.
ஆனா மக்கள் அதை அன்னைக்கு அதை அவ்வளோ ரசிச்சாங்க.
ஆமா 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 ஆமா, அல்டிமேட்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு தியேட்டர் வந்து ஒரு மாசம் கூட நமக்கு படங்கள் ஃபுல்லா ஓடுறதா என்னன்னு தெரியல.
இல்ல அதுக்கு ரீசன்ஸ் வேற இருந்தாலும் அனைவராலும் ரசிக்கப்பட்டது.
ஆனா அன்னைக்கு அன்னைக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும். மக்கள் வந்து ஒரு வருஷம் ஃபுல் தியேட்டர் ஃபுல்லாவே இருக்கும்.
எல்லா லாங்குவேஜ்லயும் அது கன்வே ஆயிடுச்சு உனக்கு. அது அந்த அந்த எமோஷன்ஸ் வந்து எல்லா லாங்குவேஜ்லயுமே கம்யூனிகேட் ஆனது.
அந்த அளவுக்கு கனெக்ட் ஆச்சு அது.
ஸோ அந்த மக்கள் அப்படி இருந்தாங்க. அப்படி அந்த லெவலுக்கு ஏற்றாப்ப அது ரீச் ஆன படம் தான் அது.
ஆமா.
ஸோ அதான் திருப்பி கம் டு பாயிண்ட். அந்த பாட்டு ஒன்று தூளியிலே ஆட வந்த பாட்டு ஆயிரும். அப்புறம் வந்து போவோமா ஊர்வலம், போவோமா ஊர்வலம், இன்ட்ரெஸ்டா பாடும்போது தும்பக்கூடாது சரியா?
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து அது வந்து பிக்சரைசேஷன் நல்லா இருக்கும்.
இல்லப்பா, நீ கண்டினியூ பண்ணிடக்கூடாதுல்ல, அப்புறம் மக்கள் வெறுத்து.
சேரமா மாத்திருவாங்க அப்படிங்கிறியா?
ஐயோ ஆமா,
சரி ஓகே. அந்த மாதிரி சாங்ஸ் அது வந்து ஒரு நல்ல
கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைபர் உருவாக்கியிருக்கோம், நீ பாட்டு படிச்சு கெடுத்துடக்கூடாதுல்ல.
சரி ஓகே. அந்த மாதிரி சாங்ஸ் அது வந்து எப்படின்னா, அது எப்படிப்பட்ட சீன்னா, அந்த பொண்ணு வந்து ஒரு ரூம்ல தான் கடைசி வளர்ந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் டைம் இந்த உலகத்தை பார்க்கும், இயற்கை அந்த ஊரை பார்க்கும், இயற்கையை பார்க்கும்.
வீட்டுக்குள்ளேயே வளர்ந்த பொண்ணு இயற்கை
அதுக்கான அந்த எமோஷனை வந்து அல்டிமேட்டா கொடுத்துருப்பாப்புல.
ஆமா ஆமா
நமக்கு பார்க்கும்போது அந்த அந்த நம்மளுக்கு அந்த பாட்டு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு ஹாப்பினஸ் நம்மளுக்கே தெரியாம.
ஆமா, சந்தோஷம். அதே மாதிரி அந்த லொகேஷன் அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க.
ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த தண்ணி, மரம், அந்த மாதிரி வயக்காடு, வாட்டர் அந்த காலத்துல இருந்த லொகேஷன்ஸ்லாம் நல்ல அல்டிமேட்டா இருக்கும்.
ஆமா. ஆமா.
ஸோ அதுக்கப்புறம் இந்த கிளைமேக்ஸ்ல வந்து அந்த பொண்ணு வந்து இந்த லவ் குடும்பம் பிரிச்சிருவாங்கல்ல, ஸோ அப்போ வந்து அதை கண்
இந்த காதலோட ஆழத்தை எந்த அளவுக்கு நான் அவனை காதலிக்கிறேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருப்பாங்க.
பிரிஞ்ச வேதனைய வந்து நீ எங்கே இருப்பாத என் அன்பே, அந்த பாட்டு எமோஷன்ஸ் வந்து கிளைமேக்ஸ்ல வச்சிருப்பான்.
ம்.
ஆக்சுவலி அந்த காலத்துல வந்து ரஜினி, கமல் அந்த மாதிரி எல்லாரோட படமும் ஒரு ஆக்ஷன் மூவியா இருக்கும். படம் முடியும் போது ஒரு ஃபைட் சீனோட முடியும்.
ஆமா.
ஆனா அந்த டைம்ல கிளைமேக்ஸ்ல ஒரு சோக பாட்டு, லவ் ஃபெயிலியர் சாங்ஸ் வச்சு ஆடியன்ஸை அக்செப்ட் பண்ண வச்சு இவ்வளவு பெரிய சக்சஸ் அடைஞ்ச படம்.
ஆமா. ஆமா.
எதுக்கு நம்ம ட்ரெண்ட் செட்டிங் அப்படின்னு சொல்றோம்னா,
சோக பாடல்கள் மோஸ்ட்லி நடுவுல வச்சிருப்பாங்க.
வீட்டில்
மிட்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் ஃபைட்டு அந்த மாதிரி வச்சு ஃபைனலா எல்லாரும் ஒண்ணா சேர்ற மாதிரி அந்த மாதிரி இது பண்ணிடுவாங்க.
ஒரு
இதுல வந்து கிளைமேக்ஸ்ல வச்சிருப்பாங்க. என்ன ஆக போதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல இருக்கும். கடைசி எல்லாம் ஒண்ணா சேர்ந்துற மாதிரி இதா இருக்கும்.
அது நல்லா கனெக்ட் ஆயிடுச்சு, மக்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு.
கரெக்டா இருக்கும்.
ஸோ அது நல்ல சக்சஸ் கொடுத்துச்சு. அது இல்லாம ஸோ அந்த ஆக்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கும்போது பிரபுக்குமே வந்து ஒரு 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 சாம் ஹீரோவாக தான் இருந்தது.
ஆமா, சாமி ஹீரோ ஒரு
அவருக்கு ஒரு பெரிய பிரேக். இன்னைக்குமே நம்ம பிரபு நான் வந்து சின்ன தம்பி படம் தான், மற்ற எல்லா படமும் நமக்கு வந்து பின்னாடி தான் ஞாபகம்.
ஆமா
ஃபர்ஸ்ட் வர படம் வந்து சின்ன தம்பி.
சின்ன தம்பி அந்த இன்னசென்ட் கேரக்டர் அவர் அழகா ஹேண்டில் பண்ணியிருப்பார்.
அதே மாதிரி குஷ்பு அழகா செட்டா இருந்துச்சு,
அவருக்கு அந்த கன்னத்துல குழி விழும், அது அந்த சிரிப்பு.
சாமா இருப்பாரு.
ஆமா, அது உண்மையாவே அவரை ரசிக்க மாதிரி ஒரு ஆமா நல்ல அப்டா இருந்தது.
ஆமா, அது அப்படியே அந்த கேரக்டருக்கு அவனுக்கு அக்செப்ட் பண்ண வந்துருச்சு.
குஷ்பு அதுல ரொம்ப அழகா இருப்பாங்க.
அதே சாம் வச்சு ஆக்சுவலி வருஷம் 16ல இன்ட்ரடியூஸ் பண்ணாலுமே ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு ஹீரோயின் அந்த ரீச் வந்து இன்னைக்கு வரைக்கும் குஷ்புக்குன்னா சின்ன தம்பி கோயிலெல்லாம் கட்ட ஆரம்பிச்சாங்க அந்த டைம்ல.
ஆமா, இன்ட்ரோடியூஸ் பண்ணாலும் சின்ன தம்பியில தான் மிகப்பெரிய ரீச் கிடைச்சது. சின்ன தம்பி தான். ஆமா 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 ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஹீரோ ஹீரோ ரெண்டு பேத்துக்குமே ஒரு பீக் டச் பண்ண படம் வந்து சின்ன தம்பி, சொல்லவே இல்லை.
பிக் ஆமா.
ஸோ வழக்கம் போல அதுக்கு மற்றபடி காமெடி வரும்போது கவுண்டமணி, ஆக்சுவலி செந்தில் கவுண்டமணி, ஆனா இது செந்தில் கிடையாது.
காமெடி செந்தில் கவுண்டமணி அப்படி கிடையாது. கவுண்டமணி மட்டும் இருப்பாரு.
கவுண்டமணி வந்து சமையல்காரனா இருப்பார் மாப்பிள்ள. 10 அடி தள்ளியில ஒரு அண்டா இருக்கும். அண்டால வந்து ஒரு கழுவும் போது கரை இருக்கு. என்ன இது கரை, இப்படியா வேலை செய்வீங்க அப்படின்னு திட்டுவான்.
அப்படியே அப்படியே கட் பண்ணா 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாது அவருக்கு.
அப்படி சீன் மாறும். 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாது பாட்டிக்காரனுக்கு. அதெல்லாம் வந்து ரசிக்கும்படியா இருந்துச்சு.
அது ஆமா
அவன் அந்த கண்ணு தெரியாம இருக்கும்போது எவ்வளவு கஷ்டப்படுறான்.
ஆமா ஆமா.
அவனு ஒரு லவ் பண்ணுவாரு, அவருக்கு கல்யாணம் ஆகும், அவர் தேட்டருக்கு போவான்.
ஒரு கண்ணு. ஆமா ஆமா ஆமா. அது வந்து இப்போ 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாதுங்கிறது ஒரு ஒரு நோய். அவங்க மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அந்த மாதிரி இல்லாம அத காமெடியா அழகா சொல்லியிருப்பாரு.
அது ஒரு காமெடியா ட்ரீட் பண்ணிருப்பான்.
அது யாருக்கும் பாதகம்
6 மணிக்கு மேல கரண்ட் பில்லு கட்டினதே இல்லடா அப்படி மாதிரி வாழ்க்கையில கரண்ட் பில்லே கட்ட வேண்டாம்.
ஒரு கண்ணு தெரியாத கேரக்டர் அவர் வந்து என்ன சொல்ல, தாழ்வு மனப்பான்மை இல்லாம ஒருத்தர் எப்படி இருந்தாருன்னா எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத மாதிரி.
எக்ஸ்ட்ரீமா இருப்போம்.
ஆமா, எக்ஸ்ட்ரீமா பண்ணியிருப்பாரு.
தியேட்டர் படம் பார்த்துட்டு இருப்போம் மாப்பிள்ள, ஹீரோ நடிச்சு எல்லாம் முடிஞ்சிரும், கண்ணு தெரியாது பாட்டிக்காரனுக்கு. உள்ள வந்தோன்னா கை தட்டுவான், டேய் இவன் மட்டும் தட்டுவா, டேய் நீ என்னடா தட்டுற, இவர் வந்தது படத்துல ட்விஸ்ட் அப்படியே போடணும், படம் முடிஞ்சிரும்.
சூப்பர். அப்போ ஆமா.
படம் முடிஞ்சோன்னா கண்ணு தெரியாதுல்ல, இவன் வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம்.
அப்புறம் அந்த TVS 50 ஓடிட்டு போப்பாரு.
ஆமா, அவன் சொல்லுவான், நீ வழி சொல்வியா மாமா அப்படியே ஓட்டிட்டு போறாடா அப்படிமா. அந்த ஒரு டேர்னிங்ல லாரி வரும், சல்லுன்னு போய் இடையில நிப்பாட்டுவான், திட்டுவான், என்னடா அப்படின்னு. 2 வண்டி வருதுங்க, உள்ள பூந்து போயிடலாம் போல் இருக்கு.
போயிடலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் எங்களை மாதிரி கண்ணாடி போறவங்களுக்கு எல்லாம் செட் ஆகும். 6 மணிக்கு மேல எல்லா பக்கம் வெளிச்சம் மட்டும் தான் தெரியும், லாரியா பஸ்ஸா சைக்கிள்காரனா தெரியாது.
2 ஹெட்லைட்டும்
ஸோ அந்த மாதிரி செம காமெடியில நல்லா ஒர்க் அவுட் ஆன படம் வந்து சின்ன தம்பி தான், அது மாற்று கருத்தே கிடையாது.
எல்லாம் பெரிய ஒரு என்டர்டைனிங்கா இருந்தது. ஆமா. ஆமா.
ஸோ உங்களுக்கு ஒரு காதலாகவும் உங்களுக்கு கன்வே ஆகும், ஒரு பாடலாகவுமே அந்த எல்லாமே சக்சஸ்ஃபுல் பாட்டு, அதெல்லாம் அந்த பாட்டும் உங்களுக்கு நல்லா சக்சஸ் ஆச்சு, காமெடியும் சக்சஸ் ஆச்சு.
நல்ல ஆமா. பாட்டு, காமெடி.
இந்த மாதிரி ஒரு அந்த டைம்ல நல்ல ஒரு ட்ரெண்ட் செட்டை வந்து கொடுத்த படம் வந்து சின்ன தம்பி.
ஆமா.
அது என்னைக்குமே யாரும் மறக்க மாட்டாங்க.
மனோரமாவும் சிறப்பா பண்ணியிருப்பாங்க. மனோரமா.
மனோரமா சிறப்பா பண்ணாத படம் எதுன்னு சொல்ல முடியுமா?
ஆமா. அது ராதாரவி.
ராதாரவிலாம் புழுங்கி இருப்பான்,
ராதாரவி அவர்லாம் பயங்கரமா பண்ணியிருப்பாரு.
அவங்கள சண்டை போட மாட்டாங்க, ஆனா அந்த இது ஆக்டிங்கே மிரட்டிருப்பானுங்க.
ஆனா ஆமா. ஆக்டிங்லயே அந்த அளவுக்கு இது பண்ணியிருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்னும் ஃபீல் குட் மூவின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல ஃபீல் குட் மூவி வந்து சின்ன தம்பி.
ஆமா, ஆமா, ஆமா. 80s, 90ஸ்ல இருக்கவங்க முக்காவாசி பேர் அந்த படம் பார்த்திருப்பாங்க.
கண்டிப்பா பார்த்துருக்கோம். எல்லா கல்யாண வீட்லயும் தேட்டர்லயும் கேசட் எடுத்து போட்டு, அப்பெல்லாம் கேசட் தானே, கேசட் எடுத்து போட்டு வந்து கண்டிப்பா அந்த படம்லாம் பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. கல்யாண வீட்டுல. ஆமா, ஆமா. ஆமா.
நல்ல காம்போ பிரபு புஷ்பா வந்து இதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடிச்சாங்க.
ஆமா.
இந்த ஹிட்டை வச்சு அவங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணாங்க.
ரொம்ப இப்பம்லாம் கல்யாண வீட்டுக்கு காலையில வராங்க, சாயந்தரம் ரிசப்ஷன் முடிஞ்சு எல்லாம் சொந்தக்காரங்க எல்லாம் போயிடுறாங்க. அப்பம்லாம் ஒரு வாரம் அங்க இருப்போம்ல.
3 நாள் 4 நாள் படம் டெய்லி நைட் ஒரு படத்தை போட்டு விடுவானுங்க.
ஆமா. டெய்லி நைட்டு படம் போடுவாங்க. ஏதாவது ஒரு படம் டிவி, டெக்கு, கேசட்டு அந்த ஆமா.
அது ஆமா அங்கேயே இருக்கும், 4 கேசட் எடுத்து போட்டிருப்பானுங்க.
அது வந்து ஸ்பீக்கர் இதெல்லாம் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க.
சாமி படம் ஒண்ணு.
ஊர் ஃபுல்லா அந்த சவுண்ட் கேட்கும்.
ஆமா வசனம் கேட்பாங்க.
எல்லாரும் ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் படம் பார்க்க வந்துருவாங்க. ஆமா.
ஆக்சுவலி அங்க தேட்டர் 100 வீட்டுல வரும், வெளியே உட்காந்து அந்த ஸ்பீக்கர்ல வசனம் கேட்போம்.
ஆமா. ஸ்பீக்கர்ல வசனம் கேட்பாங்க.
எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கு.
வராதவங்க அந்த மாதிரிலாம் இது பண்ணுவாங்க.
அந்த மாதிரி வசனம் அந்த எக்கோ வாய்ஸ்ல கேட்கும் போதே நம்மளுக்கு அது வேற வேற ஒரு ஃபீல்.
ஆமா.
நம்ம அந்த மாதிரி
கண்டிப்பா. இந்த மாரி நெறைய நினைவுகள் 80s, 90ஸ்ல இருக்கவங்களுக்கு இருக்கும்.
அதை கிண்டுறதுக்காண்டி தான் நாங்க இந்த மாதிரி படங்களை எடுத்து நாங்க உங்களுக்கு டீகோட் பண்ணிட்டு இருக்கோம்.
கின்ற உங்களோட நினைவுகள், இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது என்னென்ன அனுபவங்கள் இருக்குங்கிறத கமெண்ட்ல போடுங்க.
போடுங்க, கண்டிப்பா போடுங்க.
நீங்க போடும்போது நிறைய பேர் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க.
ஆமா,
நம்மளோட அன்பை ஷேர் பண்ணிக்கிற மாதிரி, அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு களமா இந்த இடம் இருக்கட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ இன்னும் வரக்கூடிய காலங்களை இன்னும் மக்களை சுவாரஸ்யப்படுத்தின படங்களோட திரும்பவும் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்கள் வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொண்டே இருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.